நான் கேட்கிற இந்த சுமந்திரன் அவர்களிடம், மட்டக்களப்பு பாதிச்சிருக்கு, திருகோணமலை பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க ஓட்டு கேட்கிற பிரதேசம், இந்த பிரதேசத்துக்கு வாரத்துக்கு வக்கு இல்லை உங்களுக்கு. சாணக்கியனுக்கு தாங்களுடைய மட்டக்களப்புக்கு சென்று உதவி செய்யறதுக்கு வக்கு இல்லை. இன்னும் ஒரு சில சொல்றானுங்க வெக்கம் இல்லாம நாங்க படுகொலை செஞ்சிருக்கிறோம். இப்ப நான் கேட்கிறேன்டாப்பா, அதாவது இது முழு நாட்டுக்கு ஏற்பட்ட பெரிய அனர்த்தம். அப்ப இதே சாணக்கியன் புவனேஸ்வரி என்கின்ற பெண்ணை தனது பெண் உறுப்பில் குண்டை திணித்து வெடி வைத்து சிதைக்கின்றவர்களோடு கூட்டாக இருக்கின்ற போது அன்றைக்கு மக்கள் செத்தார்கள், மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். வார்த்தை வருவதில்லை தமிழரசு அவர்களே. தம்பி சாணக்கியன் அவர்களே, நீ சர்வதேசத்தை ஒண்ணு கூடி முதல்ல ஸ்ரீதரனோட ஒரு பக்கத்துல உட்கார்ந்துட்டு பாப்ப, ஸ்ரீதரன் சுமந்திரன் பக்கத்துல உட்கார வாங்கி பாப்ப. உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாத நீங்க சொல்லி என்ன நடக்க போகுது?
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை முழுவதும் ஒரு பேரிடர் இடம்பெற்றிருக்கின்றது. பல அனர்த்தங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மலையக பகுதி கணிசமான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பில் அரசு இப்போது எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது? அரசினுடைய செயற்பாடுகள் எந்த அளவிலே அங்கு முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது?
முதலாவது நன்றி ஐபிசிக்கு, அதே போன்று தமிழரசு உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இரண்டாவதாக விசேடமாக நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இது ஒரு பெரிய பேரிடர். அந்த பேராபத்தில் சிக்கி பல்லாய் ஆயிரக்கும் நூற்றுக்கணக்கான உயிர்கள் இறந்திருக்கின்றது. நூற்றுக்கணக்கானவர்களை இன்னமும் காண முடியாது இருக்கின்றது, கண்டுபிடிக்க முடியாது இருக்கின்றது. அவ்வாறு உயிரிழந்த அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை முதலில் நாங்கள் தெரிவித்தோம். இரண்டாவதாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த பேரழிவுக்கு பிறகு இன்றைக்கு நாடு தற்போது வர வளமை நிலைமையை திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. காலநிலை மழை வீழ்ச்சி குறைந்து, நீர்த்தேக்கங்கள் குறைந்து ஓரளவு ஒரு சுமூகமான நிலைமைகள் ஏற்பட்டு வருகின்றது ஒரு சில பிரதேசங்களில். ஆனால் இன்னமும் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களான கண்டி, மாத்தளை, கேகல, குருநாகல், கொழும்பு, கம்பா, அதே போன்று நுவரெலியா போன்ற பிரதேசங்கள் இன்னமும் மீண்டு வரவில்லை என்பது உண்மை. இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இவ்வாறான அனர்த்தம் என்பது சொல்லி போட்டு வருவதில்லை. இது இயற்கை அனர்த்தம். அப்ப இந்த இயற்கை அனர்த்தம் என்பது எவ்வளவு தான் விஞ்ஞானம் கூடியிருந்த போதிலும் கூட, எவ்வளவு தான் கருவிகள் இருந்த போதிலும் கூட, எவ்வளவு தான் தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கின்ற நாடுகளிலும் கூட இந்த இயற்கை அனர்த்தத்தில் இருந்து மீண்டெழுந்து அல்லது அதிலிருந்து தற்காத்துக் கொண்டதாக சரித்திரங்கள் கிடையாது. அதற்கு சிறந்த உதாரணம் தான் அண்மையில் ஜப்பானில் ஏற்பட்ட, இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட, அமெரிக்காவில் ஏற்பட்ட நிலைமைகளும் கூட இவ்வாறான நிலைமைகள் தான். இருந்த போதிலும் கூட அங்கு அப்படி நடந்தது எங்கள்கிட்ட நடக்கிறது சரியானுங்கிறதுக்கு நாங்கள் முடிச்சு போட வரவில்லை. இருந்த போதிலும் கூட அந்த அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டது உண்மை. அந்த அனர்த்தத்தின் கீழ் எங்களுக்கு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது, நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பொழுது எங்களுடைய மக்கள் தாங்களுடைய உயிர்கள், உடைமைகள் கோடிக்கணக்கில் இறந்திருக்கின்றார்கள், இழந்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. இருந்த போதிலும் கூட எங்களுக்கு ஒரு விடயத்தை இந்த இடத்தில் சொல்ல வேண்டும் தமிழரசு அவர்களே. அதாவது எம் போன்ற நாடுகளை கட்டி எழுப்புவதற்கு எவ்வளவு உடைந்து விழுந்தாலும் அந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கு அதாவது நாட்டை நேசிக்கின்ற மக்களை நேசிக்கின்ற மண்ணை நேசிக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்கள் இருக்கும் வரைக்கும் நாங்கள் நினைக்கின்றோம் எமது நாட்டை வீழ்த்த முடியாது, எந்த ஒரு இயற்கை அனர்த்தங்களும் இருந்தும் மீண்டெழ முடியும் என இன்றைக்கு மக்களுடைய செயற்பாடுகள், மக்களுடைய உதவிகள், உலக நாடுகளுடைய உதவிகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது, அது மாத்திரமல்ல, இந்த பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு உதவி செய்வதில் எடுத்துக்கொண்டால் எம் போன்ற மக்கள், எம் போன்ற ஒரு இனம் உலகத்தில் இருக்கின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏனென்றால் ஏனைய நாடுகள் இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்த அனர்த்தத்தில் இருந்து ஏனைய அரசியல் ரீதியாக அல்லது லாபங்களை ஈட்டுகின்ற, குளிர்காய்கின்ற அரசியலை செய்கின்ற போக்கு இருக்கின்றது வேற நாடுகளிலும் கூட. எங்களோட நாட்டிலையும் கூட அப்படியாப்பட்ட நிலைமைகள் இருக்கின்றது. ஒரு சில பேய்த்தனமான அரசியல்வாதிகளுடைய செயற்பாடு இருந்த போதிலும் கூட மக்கள் அப்படி அல்ல. மக்கள் இந்த நேரத்தில் ஜாதி, மத, இன, குல பேதங்களை மறந்து செயல்படுகின்றார்கள். மக்கள் உதவி அழகு தமிழனா சிங்களமா, தமிழ் பிரதேசமா சிங்கள பிரதேசமா, அனைத்து பிரதேசங்களையும் கட்டி எழுப்பி எங்களுக்கு ஒரு நல்ல நாடு தேவைகின்றார். என்னிடம் கூட பிரான்சில் இருந்து, லண்டனில் இருந்து அல்லது கனடாவில் இருந்து இருக்கின்ற அங்க இருக்கின்ற பெண்கள், சகோதரிகள் கூட எங்களோடு பேசினார்கள். பேசியது மாத்திரமல்ல, அவர்கள் கொண்டு அண்ணா இப்பொழுது நீங்கள் அறிவித்திருக்கின்ற அந்த அக்கௌண்டன்ட் கணக்கு வந்து உண்மையானதா அல்லது பேக்கா, அதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்றதுக்கு தான் நாங்க கதைச்சோம் அண்ணா. ஏண்டா நாங்க அனுரக்காக வேண்டித்தான் நாங்க இந்த உதவி செய்யறோம் என்ற அனுருடைய செயற்பாடுகள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது, அவருடைய பேச்சை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நாட்டுக்காக மக்களுக்காக இரவு பகல் பாராது உழைக்கின்ற மனிதர் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு ஏற்படுகின்றது. அதனாலேயே நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு நாங்கள் உதவி செய்கின்றோம். அதே போன்று லண்டனிலிருந்து ஒரு 87 வயது நிறைந்த முதிய ஐயா ஒருவர் என்னோடு பேசினார். தம்பி சந்திரா, இந்த பாரு நான் 100 பவுன் போட்டிருக்கேன்ப்பா, நான் சொல்ல வர இடத்துல அவர்கள் யாருன்னு தெரியாது. என்னோட பேசிய சகோதரிகள், பிரான்சிலிருந்து பேசிய, கனடாவிலிருந்து பேசிய, சுவிஸிலிருந்து பேசிய சகோதரிகள் யாருன்றும் தெரியாது எனக்கு. இருந்த போதிலும் கூட அவர்கள் அனைவரும் இலங்கையர். இலங்கை ஒரு கஷ்டத்தில் விழப்படுகின்ற பொழுது இதற்கு முன்னர் இல்லாத, இதற்கு முன்னர் தாங்கள் கூறுகின்றார், இதற்கு முன்னர் நாங்கள் இப்படி செய்யவில்லை, ஏனென்றால் வேறு முன்னைய அரசாங்கங்கள் மக்களிடம் இவ்வாறான உதவிகளை பெற்று நாட்டை நாசமாக்கியது அல்லது லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டு தாங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குபேரர்களாக மாற்றிக் கொண்டார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் இம்முறை அப்படி அல்ல என்கின்ற நிலைமை உலகத்திலும் மக்கள் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நிலை எமது நாட்டை கட்டி எழுப்புவதற்கு போதுமான ஒற்றுமை, போதுமான சக்தியாக நாங்கள் கருதுகின்றோம்.
ஆம், உங்கள் மீது இவ்வளவு அளப்பெரிய பணியாற்றி கொண்டிருக்கின்ற போது குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வெள்ள அனர்த்தம் தொடர்பில் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பாக உண்மைத்தன்மையினை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். முழு பூசணிக்காய் சோற்றுக்குள் முறக்கும் செயற்பாட்டினை அரசாங்கம் முன்னெடுக்க கூடாது. அவ்வாறான செயற்பாடு கம்பளை பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது என்று சுமந்திரன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை நேற்று முன்வைத்திருக்கின்றார். நீங்களும் அதனை ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள். நீங்கள் உண்மைகளை மறக்கிறீர்கள், அதே போன்று உயிரிழப்புகளை குறைக்கிறீர்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக, பாதிக்கப்பட்ட பிரதேசத்தை நன்கு அறிந்தவராக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டி காட்ட வேண்டும். அதாவது நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இப்பொழுது இந்த எதிரணியில் இருந்து கொண்டு மக்களுக்காக நீலி கண்ணீர் வடிக்கின்றவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இன்றும் நேற்றும் இன்றும் நாளையும் ஒரே விதத்தில் ஒரே நேர்த்தியாக மக்களை நேசிக்கின்ற கட்சி அரசாங்கம். அப்ப அந்த அரசாங்கத்தின் கீழ் இவ்வாறான ஒரு பேரழுத்தம் ஏற்பட்டிருக்கின்ற போது நாங்கள் முழு நாட்டினுடைய அரசு யந்திரத்தை, அதாவது இதனால் வரைக்கும் இவர்களுக்கு இருந்த தேவைதான் வேறு எதுவும் இல்லை. கடந்த காலங்களில் அரச யந்திரம் சரிவர செயல்படுவதில்லை, அரசு அதிகாரிகள் இன்னைக்கு அச்சமடைந்திருக்கின்றார்கள், அரசு அதிகாரிகள் இன்றைக்கு சைன் பண்ண மாட்டேங்கின்றார்கள் என்ற விதமான குற்றச்சாட்டுக்களை கூறி அரச யந்திரத்தை முடக்குவதற்கான ஒரு பாவித்தனமான செயற்பாடுகளை இந்த எதிரணியினர் செய்து வருகிறார். அப்ப அந்த வகையில் இருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது நான் இன்றைக்கு பெருமையாக சொல்லுவேன், நான் கூடுதலாக யாழ் மாவட்டத்தில் செயல்பட்டேன். யாழ்ப்பாணத்தினுடைய அரச யந்திரம் முன்பை விட மிக தீர்க்கமாகவும் மிக தெளிவாகவும் மிகவும் அர்ப்பணிப்போடும் செயற்படுகின்ற அரச யந்திரமாக மாறி, இதில் ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம், அதை நான் சுட்டிக்காட்டவில்லை. ஒட்டுமொத்தத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது விசேடமாக இங்கே இருக்கின்ற GS அவர்கள் தான் கிராம மக்களோடு தொடர்பில் இருக்கின்றவர். அவர்கள் இந்த கொட்டும் மலையிலும் தாங்களுக்கு இடுப்புக்கு மேலே தண்ணி வந்திருக்கும், அந்த மலை தண்ணியை பொருட்படுத்தாது தாங்களுடைய கிராமங்களுக்கு சென்று மக்களை அணிதிரட்டி மக்களை முகாம்களுக்கு அனுப்பி முகாம்களில் வாழ்கின்ற மக்களுக்கு உணவு கொடுப்பதா அல்லது தரப்பாலை பெற்றுக் கொடுப்பதா அல்லது ஏனைய உதவிகளை பெற்றுக் கொடுப்பதா அனைத்தையும் தாங்களுடைய வீட்டுக்கு ஏற்பட்ட நிலைமைகள் போன்று கருதி செயற்பட்டார்கள். அதனால் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய எனது தனிப்பட்ட ரீதியாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் நாடு தழுவிய ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது முழு அரச யந்திரமும் மிகவும் அர்ப்பணிப்போடு செயற்படுகின்றார்கள், நேர்த்தியாகவும் செயற்படுகின்றனர். ஒன்று. அப்ப இவ்வாறு செயற்படுகின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இப்ப இன்றைக்கு இருக்கின்ற எதிர்கட்சியினருக்கு வேற வேலை கிடையாது. தமிழரசு அவர்கள், நான் கேட்கிற இந்த சுமந்திரன் அவர்களிடம் மட்டக்களப்பு பாதிச்சிருக்கு, திருகோணமலை பாதிக்கப்பட்டிருக்கு, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, நீங்க ஓட்டு கேட்கிற பிரதேசம், இந்த பிரதேசத்துக்கு வாரத்துக்கு வக்கு இல்லை. சாணக்கியனுக்கு தாங்களுடைய மட்டக்களப்புக்கு சென்று உதவி செய்யறதுக்கு வக்கு இல்லை. இன்னமும் சொல்லி கொண்டு நான் கடந்த வருஷம் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்தேன், அதற்கு இன்னும் அரசாங்கம் காசு கொடுத்து.
அது நீங்க பிள்ளைதானே, அது அவர காசை கொடுக்கத்தானே வேணும் அமைச்சர் அவர்களே, அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கத்தானே வேணும்.
ஐயா சாணக்கியன் அவர்கள்
அது நீங்கள் கொடுக்காமல்
அதான் அது கொடுக்கணும் கொடுக்கணும் கொடு கட்டாயம். உண்டியல் குலுக்கி சரி கட்டாயம் நான் கொடுக்குறேன். அதை முதல்ல சொல்லுங்க, எவ்வளவு செலவு போன்னு சொல்லிட்டு எத்தனை வாங்கி கொடுத்தாருன்னு கேட்கணும். சரியா? நான் சொல்ல வரேன், நான் கேட்ட வேற எதுவும் இல்லை. இப்ப அவ்வாறான செயற்பாடு இருக்கின்ற போது இப்ப இன்னைக்கு எதிரணி கட்சி என்ன செய்கின்றார்? எதிர்கட்சிகளுடைய, அதாவது இந்த நேரம் என்பது எதிரணியானது, அது யுஎன்பியா எஸ்எல்எப்பியா முழு நாட்டு மக்களும் பாதிச்சிருக்கோம்ப்பா. அது தமிழா, சிங்களமா, மலையகமா, வடக்கா, கிழக்கா, வன்னியா, எல்லா பிரதேசமும் பாதிக்கப்பட்டிருக்குது தமிழ் அவர்களே.
நிச்சயமாக.
அப்ப எல்லா கட்சிக்காரனும் வந்து இருக்கிறான். இப்ப நான் இன்னைக்கு கூட இந்த சாந்தங்கிற ஒரு பிரதேசத்துக்கு போயிட்டு வரேன், சரியா? இன்றைக்கும் கூட மானிப்பாய்க்கு போயிட்டு வரேன். போயிட்டு வந்த வழியில தான் உங்களோட சந்திக்கும். அப்ப அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் எங்களுக்கு வாக்களித்தவர்கள் கிடையாது. அந்த பிரதேச சபையும் கூட எங்களுக்கு உரியதல்ல. ஆனா பிரதேச சபை உறுப்பினர்கள் வாரதும் இல்லை. அந்த மலையில் நலையமும் கூடாத முன்கள் மக்களோடு சேர்ந்து செயல்படவும் கூடாது. இந்த வட்டாரக்காரன் இந்த வட்டாரத்துக்கு வந்து அவங்க கூட சண்டை, இந்த வட்டாரத்துல இன்னொரு வட்டாரத்துக்கு வந்தா சண்டை. இங்க இருக்கின்ற நல்லூர்ல போற தண்ணி வந்து கோப்பாய் பறத்து அதை எழுதி மூடுகின்ற பக்குவமுடைய அரசியல்வாதிகள் தான் நம்மகிட்ட இருக்கிறாங்க. இதெல்லாம் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த வகையான ஒரு தூர நோக்கற்ற ஒரு கேடுகட்ட அரசியல் தான் இன்னைக்கு இந்த யாழ்ப்பாணத்து வாழ் மக்களுக்கு சாபக்கேடாக இருக்குது தவிர மக்கள்.
ஆனால் நீங்கள் எதிர்க்கட்சி தொடர்பில் குறிப்பிடுகின்ற போது இந்த இடத்திலே எதிர்க்கட்சி சார்பிலே நாடாளுமன்றத்திலே ஸ்ரீநேசன், அதே போன்று ஸ்ரீதரன், இன்னும் பல ஹர்ஷடி சில்வா மற்றும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசு வாழ்த்தி இருக்கின்றார்கள், இணைந்து செயற்படுவதற்கு தயார் என்கின்ற அறிவு. ஹர்ஷடி சில்வா கூட நேற்றைய தின நாடாளுமன்றத்திலே வரவு செலவு திட்டத்திலே நீங்கள் இவ்வாறான ஒரு முறையை கையாளுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கடுமையான விமர்சனத்தை முன்வைத்த போது அவர் ஒரு வேறு ஒரு முறையை அரசுக்கு சார்பான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக, அதாவது நான் முதல்ல சொன்ன இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகள், கேடுகட்ட அரசியல்வாதி என்பது கேடுகட்ட அரசியல்வாதி. அதுல நல்ல அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த நல்ல மனிதர்கள் அவர்களுக்கு தெரியும் இன்றைக்கு தாங்கள் என்ன செய்கின்றோங்க தெரியும். தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய அங்கத்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னு தெரியும். தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்களிடமோ அல்லது அங்க இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு திரும்ப கூட முடியாது மற்ற கட்சிக்காரர். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான எங்களுடைய சகாக்கள் மாத்திரையிலிருந்து பதுளை கட்டி எழுப்புறதுக்கு போறாங்க. அது கட்சி ரீதியா. நுவரெலியாவுக்கு போறாங்க, களுத்துறையில காலியில இருந்து போறாங்க கண்டி. அது கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதேசம். நாளைக்கு நாளன்றைக்கு அனுராதபுரத்திலிருந்து மன்னாருக்கு வர போறாங்க. அதாவது கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு முதல்ல இருக்கிறது எங்களாலே என்று அதுதான் நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். நான் கேட்ட விதத்தும் இல்ல, யார் எங்களுக்கு உலக நாடுகள் உதவி செய்யறது உண்மை. உலக நாடுகள் இன்னைக்கு எவ்வளவு நிறுவனம் கூட இன்றைக்கு எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. உலக நாடுகள் இன்றைக்கு தயாராக இருக்கின்றார்கள். உங்களுடைய போக்கு பாலங்கள் அல்லது குளங்கள் புனரமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் தாருங்கள், நாங்கள் செய்து தருகின்றோம் என்று கூறுகின்றது இருக்கு. அப்ப இவ்வாறான முழு நாடு ஒன்று சேர்ந்து இருக்கின்ற போது ஒரு சிலர் இன்னமும் தாங்களுடைய அந்த குறுகிய மனப்பான்மையோடு இருக்கின்ற கேடுகட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற, அந்த கேடுகட்ட அரசியலை மக்கள் அரசியலாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த கேடுகட்ட அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகள் இருக்கு. அதனால வேண்டி நான் ஏன் கேட்டா இந்த இடத்துல நான் சொல்றேன், நான் கேட்டா ஒரு சில சொல்றானுங்க வெக்கம் இல்லாம நாங்க படுகொலை செஞ்சிருக்கிறோம். அப்ப நான் கேட்கிறேன்டா அப்பா, சரியா? அதாவது இது முழு நாட்டுக்கு ஏற்பட்ட பெரிய அனர்த்தம்.
அனர்த்தம். நீங்கள் கூறுகின்ற அந்த வசனத்தில் இன்னும் ஒரு சிக்கல் இருக்கிறது அமைச்சரே. சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்றத்திலும் தொடர்ச்சியாகவும் கூறுகின்றார், இந்த அரசாங்கம் ஒரு பெரும் இன படுகொலையை செய்து விட்டது, ஒரு படுகொலை செய்து விட்டது. அந்த மலையகவாழ் மக்களை இந்த அரசாங்கம் படுகொலை செய்து விட்டது. அந்த நீர்வீழ்ச்சியை நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்து திறந்து விடுங்கள் என்று கூறினோம், அதனை திறக்காததால் இந்த அனர்த்தம் வந்தது என்று கபீர் காசிம் கூறுகிறார். சாணக்கியன் கூறுகிறார் அரசாங்கம் படுகொலை செய்தது என்று. இந்த படுகொலை என்கின்ற வசனம் அந்த மக்கள் பலரை பாதித்திருக்கின்றது.
நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன், சரியா? மக்களை படுகொலை செய்த அவர்களே, இதில் செத்து போனவர்கள் கூடுதலாக மலையகமா, தமிழர்களா, சிங்களவர்களா என்பது இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல தெரியும். ஒன்று, சரியா? அப்ப கூடுதலா இறந்திருப்போர் யார் என்பது தெரியும். ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு தூரம் அக்கறைப்படுகின்ற ஆக்கள் தானே. அதாவது தாங்களுடைய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது நெஞ்சம் உருகி, அந்த உருகிய நெஞ்சத்திலிருந்து தாங்கள் உருக்கமான உரைகளை ஆற்றுகின்ற நபர்கள் தானே சாணக்கியன் போன்றவர்கள். அப்ப இதே சாணக்கியன் கடந்த காலங்கள் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்படுகின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே கோணேஸ்வரி என்கின்ற பெண்ணை தனது பெண் உறுப்பில் குண்டை திணித்து வெடி வைத்து சிதைக்கின்றவர்களோடு கூட்டாக இருக்கின்ற போது, sri lanka சுதந்திர கட்சியின் ராஜபக்சாக்களுடைய வாளை பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, நாமல் ராஜபக்சால் தான் எங்களுடைய இளம் தலைவர் என்று அந்த நேரத்துல பூரிப்போடு பேசுகின்ற பொழுது அன்றைக்கு மக்கள் செத்தார்கள், மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், திருகோணமலையில் மாணவர்கள் கடத்தப்பட்டார்கள். அந்த அரசாங்கத்தோடு வார்த்தை வருவதில்லை தமிழரசு அவர்கள். அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம் என்னென்றா, அதாவது நாட்டுல ஒரு நம்ம சொல்லுவோம் என்னன்னு கேட்டு நாங்க இப்படி பார்க்கிறோம். நீங்கள் எவ்வளவுதான் கத்துனால் சாணக்கியன் சொல்றோம், ஒண்ணு நடக்க போறது இல்லை. மட்டக்களப்பு ஏதாவது நடக்குமா? இல்ல. மட்டக்களப்புல இருக்கின்ற வறுமையில ஒழிக்கிறதுக்கு உங்களால முடியுமா? முடியாது. மட்டக்களப்புல இருக்கின்ற போதைப் பொருள் அதிகமாக இருக்கின்றது, மதுபாவனம் அதிகமாக இருக்கின்றது, மதுபான சாலைகள் அதிகமாக இருக்கின்றது, குறைப்பதற்கு உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா? முடியாது. மட்டக்களப்பு தொழில் வாய்ப்பு இல்லையே, தொழிற்சாலைகள் இல்லையே, பெற்றுக் கொள்வதற்கு முடியுமா? முடியாது. ஆனா நாங்க சொல்றோம், நாங்க அதை செய்கின்ற வேலையை நாங்க எங்களோட மனசாட்சிக்கு ஏற்ப நாங்க இன்றைக்கு அந்த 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 பொறுப்பை நாங்க எங்களுடைய தோல்ல சுமந்திருக்கோம். மட்டக்களப்பு மக்கள் எங்களுக்கு வாக்களித்தார்களா இல்லையா அது அல்ல எங்களோட பிரச்சனை. இன்னைக்கு முழு நாட்டு மக்கள் எங்களுடைய மக்கள், இது எங்களுடைய அரசாங்கம். அப்ப எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பார்வை தேவை வேற எதுவுமல்ல, நாட்டு மக்களுக்கும் சேவை செய்வது, முழு நாட்டையும் கட்டியெழுப்புவது, அந்த கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டங்களை முன்வைப்பது. அப்ப அந்த வேலை திட்டங்களை முன்வைக்கின்ற போது எந்த விதமான வேலை திட்டம் இல்லாத வெட்டி பயல்களுக்கு ஒண்ணும் புரியாது.
அவர்கள் கூறுகிறார்களே, இலங்கை தமிழரசு கட்சி தங்களுடைய கட்சிக்கு சர்வதேச தொடர்பு இருக்கின்றது, எங்களையும் நீங்கள் அரவணைத்து சென்றால் நாங்களும் அதிகளவான உதவியை எடுத்து தருவோம் என்று நாடாளுமன்றத்தில் கூறுகிறார்.
வெட்டி பேச்சு பேச முடியுமே தவிர
சர்வதேச தொடர்புள்ள கட்சி என்று கூறுகிறாரே.
நான் சொல்றேன் என்னண்டா தம்பி சாணக்கியன் அவர்களே, நீ சர்வதேசத்தை ஒண்ணு கூட்டி முதல்ல ஸ்ரீதரனோட ஒரு பக்கத்துல உட்கார்ந்துட்டு பாப்போம், ஸ்ரீதரன் சுமந்திரன் பக்கத்துல உட்கார வாங்கி பாப்போம். உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாத நீங்க சொல்லி என்ன நடக்க போகுது நீங்க நினைச்சு கொண்டிருக்கீங்க. இதுக்கு முன்னே அப்படித்தான் சொன்னாங்க. என்ன, ரணில் விக்ரமசிங்கா வந்தது பிறகு நம்ம அவர் தான் இந்த நாட்டுல ராஜதந்திரம் தெரியும், மொழி தெரியும், நண்பர்கள் இருக்கின்றார். என்ன செஞ்சாங்க? அனுர வந்த பிறகு ஒன்னும் நடக்க போறது இல்ல, உதவி இல்ல, ராஜதந்திரம் இல்ல, உலக நாடுகள் இல்ல, உலகத்தில் இருக்கின்ற உதவி நிறுவனங்கள் எதுவுமே உதவி செய்யாது. அதனால் வேண்டி நாடும் மறுபடியும் பாதாளத்தை நோக்கி போக போகின்றது. அதனால் வேண்டி அனுருடைய ஆட்சி என்பது ஒரு இராணுவ சர்வாதிகார ஆட்சியை நோக்கி சென்றுவிடும். அதனால் மக்கள் வாக்களிக்க வேண்டாம். இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு என்ன நடக்குது? முழு நாடு, முழு உலகம், எல்லாரும் இந்தியா போதுமான உதவி செய்யறாங்க, போதுமான உதவி செய்யறாங்க. சீனா அள்ளித்தாராங்க, மேலும் உதவி செய்யறதுக்கு தயாராகிருக்காங்க. ஒவ்வொரு நாடுகள்ல இருக்கின்ற நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், IMF எடுத்துக்கொண்டாலும் சரி, வேர்ல்ட் பேங்க் எடுத்துக்கொண்டாலும், ADB எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாரும் முன்வந்திருக்கிறாங்க. அதனால வேண்டி வாயில வடை சுட வேண்டாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு அதான் சொல்றேன், வாயில வடை சுடாது. முடியுமாக இருந்தா உங்களுடைய அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் நன்னீர் மீன் வளர்ப்புக்கு நல்ல உகுந்த பிரதேசம். அந்த கிராமங்கள்ல இருக்கின்ற குளங்களுக்கு நன்னீர் மீன் வளர்ப்பதற்கான ஒரு திட்டம் ஒன்றை நாங்கள் செய்து தருகின்றோம்.
அதுக்கு ஒரு உதவி வாங்கி தாங்க. நன்னீர் மீன் வளர்ப்பு படகு இல்லாம இருக்கின்றாங்க.
அமைச்சர், உங்களுடைய இந்த கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார். அதாவது உங்களுடைய அந்த நீங்கள் அந்த திட்ட வரைவை தயார் செய்யுங்கள். அவர் நாடாளுமன்றத்தில் கூறியிருக்கிறார் உதவி பெற்றுத் தருவோம் என்று. நாங்களும் இதன் மூலம் கோரிக்கை விடுக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியின் சர்வதேச தொடர்பினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நன்னீர் மீன்வளப்பை முன்னேற்றுவதற்கு அரசாங்கம் உதவி செய்வதற்கு தயார். நீங்கள் அந்த திட்ட வரைவு எடுத்துச் செல்வதற்கு நீங்களும் தயாராக இருக்கிறீர்களா என்று இந்த தளத்திலே நாங்கள் கேட்கின்றோம்.
நாங்க மிக தெளிவாக சொல்லுகின்றோம். அதாவது சர்வதேச வாழ் மக்களுக்கு, டயஸ்போராக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். பொதுவாக வாருங்கள், நாட்டை கட்டி எழுப்புவோம். உங்களுக்கு அதாவது கூடுதலாக உதவி செய்ய வேண்டும். வடக்குக்கா அல்லது கிழக்குக்காக இருந்தால் அல்லது வன்னிக்காக இருந்தால் தெரிவு செய்து தாருங்கள். எங்களுக்கு வன்னியை கட்டி எழுப்ப கட்டுவாக பாலம் கட்டப்பட்டு கொண்டு உதவி செய்யுங்கள். கோகிலாய் பாலம் கட்டப்பட போகின்றது, உதவி செய்யுங்கள். அங்க இருக்கின்ற விவசாய நிலங்கள் அனைத்திற்கும் இன்றைக்கு புதிய வகையான வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட போகின்றது, செய்யுங்கள். ஓட்டுச்சிட்டான் ஓட்டு தொழிற்சாலைக்கு நவீன யந்திரங்கள் தேவையாக இருக்கின்றது, தாருங்கள். அதே போன்று அங்க இருக்கின்ற மீன்பிடி படகுகள் 50,000 படகுகள் இருக்கின்றது. சிறிய படகு, பெரிய படகு, மல்டி டே போட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கும். முடியுமான எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல பெரிய படகுகள் 10 சர்வதேச கடல் பரப்பில் சென்று மீன் பிடிக்கக்கூடிய அளவுக்கான படகுகளை ஒரு 10 படகுகளை வெசல்ஸ்களை வாங்கி தாருங்கள். தாருங்க. அதை எங்க கிட்ட நாங்க வச்சுக்க போறது இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்துல ஒரு கூட்டுறவு சங்கம் உருவாக்கி அந்த கூட்டுறவு சங்கத்துக்கிட்ட ஒப்படைப்போம். இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நவீன மீன்பிடித்துறை. இறால் வளர்ப்பு பெரிய பெரிய சந்தை ஒன்று இருக்கின்றது. நாங்கள் காணி தருகின்றோம், அதில் முதலீடு செய்யறதுக்கு வாருங்கள். அதாவது அட்டை பண்ணை செய்யலாம், ஹெச்சரிஸ் போடுங்கோ, அட்டை குஞ்சுகளை வளர்ப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுங்கோ, நண்டு வளர்ப்பு செய்யலாம். இது எங்களுடைய நாட்டு வளம். அது மாத்திரமல்ல, ஒன்றை மறந்து விடாக, யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளம் என்ன? பனை. 1,50,00,000க்கு அதிகமான பனை மரங்கள். என்ன செஞ்சிருக்கிறோம், என்னத்தை செஞ்சிருக்கிறோம் தேடிப்பார். அந்த பனை தொழிலாளி கீழ் ஜாதி, அவனை கணக்கெடுப்பதில்லை, அவங்களுடைய கிராமங்களுக்கு முன்னேற்றுவதில்லை, அவங்களுடைய கிராமங்களுக்கு நம்முடைய அரசியல்வாதிகள் செல்வதில்லை. ஜாதி ரீதியாக மத ரீதியாக இன்னமும் எங்களை பிரித்தாளுகின்ற போக்கு எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளிடம் காணக்கூடியதாக இருக்கின்றது. நான் கேட்கிறேன், இதுதான் இன்றைக்கு யாழ்ப்பாணம். நான் சொல்கின்றேன், இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருப்பது என்னை எங்களுடைய கட்சியால் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பியிருப்பது, நான் ஒரு மலையகத்தவன். ஆனால் இன்றைக்கு நான் மலையகத்துக்கு அல்ல வேலை செய்கின்றேன். யாழ்ப்பாணத்துக்கு என்னுடைய முழுமையான பலத்தை பயன்படுத்தி அர்ப்பணிப்போடு கடந்த 12 வருடங்களாக இரவு பகல் பாராது பசியில் பட்டினியில் பானை மாத்திரம் தின்னு கொண்டு நாங்கள் இந்த அரசியல் செய்திருக்கின்றோம். இதை நாங்கள் செய்வது எங்களுடைய மடியை நிறைப்பதற்கு அல்ல, மறந்து விடாது. அல்ல எங்களுடைய குடும்பத்தை போஷிப்பதற்கு அல்ல, மறந்து விடாது. உங்களுடைய அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் எங்க இருக்கின்றார்? எல்லாருமே தாங்களுடைய மடியை நிறைத்துக் கொள்வது, தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வது, தாங்களுடைய பிள்ளை குட்டிகளை வெளிநாட்டில் படிக்க வைப்பது, இதுதான் அவருடைய இலக்கே தவிர எதுவும் கிடையாது. அப்ப அந்த வகையில் நாங்கள் சொல்லுகின்றோம், மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம்.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் கட்சிகள் மீது நம்பிக்கை கிடையாது. போலி வேஷம் போடுகின்ற பித்தலாட்டக்காரர் தனிப்பட்டதாக சொல்ல முடியுங்க. ஆனால் மக்களுக்கு தேவை இருக்கின்றது. அந்த மக்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் ஒன்றாக அணி திரண்டிருக்கின்றீர்கள். கனடா வாழ் வாஸ் தமிழர்கள் இருக்கின்றார்கள், லண்டன் வாஸ் தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து, நீங்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து உங்களுடைய கண்காணிப்பின் கீழ் யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புவதற்கான வேலை திட்டங்களுக்கு உதவி செய்யுங்கள். நாங்கள் ப்ரொபோசல்களை தருகின்றோம்.
பல சிரமங்கள் மத்தியிலும் இன்று நிவாரணப் பணி, அதே போன்று அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான கள விஜயத்தின் போதும் பல இணைப்புகளுக்கு கூட பல தடங்கல்கள் இருந்த போதும் இன்று ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு அந்த பகுதி மக்களினுடைய நிலைமைகள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தொடர்பில் குறிப்பிட்டிருந்தீர்கள். புலம்பெயர்ந்த மக்கள் தங்களுடைய மண் மட்டுமல்ல, அனைத்து மக்கள் இலங்கை என்கின்ற வகையில் அவர்களுடைய உதவி திட்டங்களை அரசினூடாகவும் ஜனாதிபதி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிதியத்தினூடாகவும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்போதும் கூட இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்டதற்கின்றான் அவர்களுடைய மனநிலை இருக்கின்றது. நீங்கள் கூறியதையும் செவிமடுத்திருப்பார்கள். வரப்போகின்ற புதிய வருடத்திலிருந்து அவர்களும் ஒரு நல்ல திட்டத்தோடு உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய, உங்களை இலகுவாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு அமைச்சர், அந்த வகையில் உங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் கூறிய விடயங்களோடு உரையாடுவார்கள் என்கின்ற நம்பிக்கையில் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல விடயங்கள் தொடர்பில் உங்களோடு உரையாடலாம் என்கின்ற அந்த நம்பிக்கையோடும் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் பல சிரமங்கள் மத்தியில் இணைந்து கொண்டமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.